ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை மதியம் ஒன்றே முக்கால் மணிக்கு தான் நான் சாதம் வைக்க ஆரம்பித்தேன். நேற்று வடித்த சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, அதுலேயே அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். குட்டி மீன் தான் வந்துச்சு, அதை வந்து ஆஞ்சி நல்லா சாந்து போட்டு ஊற வச்சுட்டேன் பொரிக்கிறதுக்காக. ஒலை வந்து நல்லா கொதித்து அரிசியும் சேர்த்துட்டேன். நல்லா கிண்டி விட்டால் நல்லா ஈவனாக வேகும் சாதம். எப்பயும் போல் குழம்பு பிரச்சனை தான் இருந்தாலும் பாஞ்சாலாயா வீட்டுக்கு போனேன். அப்போ ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் மீன் வாங்கினேன். அதை வந்து பொரிச்சிட்டேன். மீன் குழம்புனாலே என் பசங்க ரெண்டும் சாப்பிட மாட்டாங்க. சாதம் நல்லா வெந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா தோசைக்கல்லை வச்சு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மீன் எத்தனை தேவையோ அத்தனையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் மிதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பொரித்தா சூப்பராக வரும். நான் வாங்கினது குட்டி மீன் தான். பாஞ்சலாயிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக போனேன். அப்போ வந்து மீன் வந்துச்சு. நான் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கினேன். அதை தான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். சாதம் நல்லா தலை புலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கடையில் ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி, பத்து பல் பூண்டு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்ச கலவையில் கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதம் வடிக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. புது அரிசின்றதால வேகிறதுக்கு லேட்டாகிடுது. நம்ம எவ்வளோ தான் குழைய வடித்தாலும் அது அந் நெத்து பதம் வந்துடுது. கருவேப்பிலையை பறிச்சுட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேப்பரில் சுருட்டி ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. சாதத்தை நான் வடிச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி வடிச்சிட்டு அதுலேயே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணியை வடிய விட்டுட்டு வரம்பில் உள்ள சாதத்தெல்லாம் கரண்டியால் வடித்து விட்ருக்கேன். அப்படியே சாதத்தை கிளறி விட்டால் நல்லா ஆறி வரும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும். ரசத்தை தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், காஞ்ச மிளகாய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு ரசத்தை ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருக்கேன். மீன் வந்து பொரிச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்க லேட்டாகிடுச்சின்றதால சாதம் வைக்கல, அப்படியே பாத்திரத்தில் மீனை எடுத்துட்டேன். அரிசி களைஞ்ச தண்ணியை கழனி பானையில் ஊற்றிட்டேன். மாட்டுக்கு இருந்த பாத்திரத்தெல்லாம் தண்ணி தெளிச்சிட்டேன். ஊறினா விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வடிஞ்ச சாதத்தை எடுத்து வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ரசம் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பை நிறுத்திடணும். ரசம் எப்போ கொதி வந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதால ரசம் வந்து கடுத்து போகாமல் இருக்கும். அதனால் ரசம் நல்லாயிருக்கும் பார்க்கவும் சாப்பிடவும். சாதத்தை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சிடுறேன். சாதத்தை அதே பாத்திரத்தில் வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிடும், கட்டி தட்டிடும். இந்த மாதிரி எடுக்கிறதால நல்லா ஆறி பொல பொலன்னு வந்துடும். மூடி ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஒரு மூணு கரண்டி சாதம் வச்சு ரசம் ஊற்றி ஒரு நாலு மீன் வச்சு சாப்பிட போகிறேன். சட்டுன்னு செய்யக்கூடிய ரசம் நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த லஞ்சு தான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீனெல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சதால் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். ஒரு ரெண்டே கால் ஆயிடுச்சு நான் சாப்பிட்றதுக்கு. ஒன்றே முக்கால் மணிக்கு ஆரம்பித்து ரெண்டே காலுக்கெல்லாம் சாப்பிட்றேன். இப்போது அரை மணி நேரத்தில் நம்ம லஞ்சு முடிஞ்சிடுச்சு. Thank you, bye.